ஸ்ரீ குருப்பியோ நமக. வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. பொதுவாக இன்றைக்கி பொறுத்தளவில் நிறைய வீடுகளில் விளக்கேற்றுவதில் நிறைய சிக்கல் இருக்குது. இப்போ நிறைய குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா கணவனாரை இழந்தவர்கள் அவங்கெல்லாம் விளக்கு பொருத்தலாமான்னு ஒரு அம்மா கேட்குறாங்க. விதவைகள் நாங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து விளக்கேற்றலாமான்னு கேட்குறாங்க. தாராளமாக ஏற்றலாம். அதற்குரிய தரத்தையும் தகுதியும் நாம் உடன்படுத்தி கொண்டால் போதும். எப்படி செய்யணும்? நம்பர் 1, முதல்ல நீங்கள் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் 3:12 விளக்கேற்றுறீங்களா? மனம் தெளிவாக இருக்கும், இயற்கை தெளிவாக இருக்கும். ஓஷோஸ் தேஜோஸ் ரெண்டு சக்திகளும் பூமிக்கு வரும். அது காஸ்மாஸ்லேருந்து நமக்கு பூமியை நோக்கி வரும். அந்த நேரத்தில் விளக்கேற்றும் பொழுது நாம் எந்த தகுதியில் இருக்கிறோமோ அந்த தகுதியை வளர்த்தி கொடுக்கும், வளப்படுத்தி கொடுக்கும், பெருக்கி கொடுக்கும். அவ்வளோதான் ரீசன். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், காலையில் எழுந்த உடனே குளிச்சுட்டு விளக்கேற்றலாம், பெஸ்ட்டு. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்கள் கை கால் முகமெல்லாம் கழுவிட்டு நைட்டு படுத்திருக்கிற ட்ரெஸ்ஸை கழட்டி போட்டுட்டு வேற ஒரு ட்ரெஸ்ஸை மாட்டிக்கிட்டு கை கால் முகமெல்லாம் கழுவிட்டு நீங்கள் விளக்கேற்றி பத்தி பொருத்தி சாமி கும்பிடலாம். அப்போது கண்டிப்பாக என்ன இருக்கணும், உங்கள் வீட்டில் உங்கள் குலதெய்வ விபூதி எடுத்து சிவசிவா அப்படின்னு சொல்லி பூசிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் கணவனாரை இழந்தவர்கள் ஒரு ஸ்டிக்கர் போட்டு வச்சுக்கலாம், தப்பு இல்லை, ஒன்றும் பிரச்சனை. அப்படி இல்லையா, சங்கடமாக இருக்குது, பாரம்பரியமாக வாழ்கிறீங்களா, வேற ஒன்றும் வேண்டாம். சாந்து பொட்டுன்னு இருக்குது. அந்த சாந்து அது வந்து நம்ம அந்த இது பாக்கு இருக்குது பாருங்கள், பாக்கை உரசி அதை மாதிரி வச்சுக்கலாம். அப்படி இல்லை என்றால் சாந்து பொட்டு வைத்துக்கொண்டு விளக்கேற்ற வேண்டும். விளக்கேற்றுவதற்கு முன் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன என்றால், இறைவன் முன்னால் மனதில் கிருஷ்ண பரமாத்மாவை நினைத்து கொண்டு நீங்கள் விளக்கேற்ற வேண்டும். விளக்கு ஏற்றுவது என்பது விளக்கின் முன்னே வேதனை மாறும். சுமங்கலி தான் விளக்கேற்றணும்னா நம்ம பிறக்கும் பொழுதே சுமங்கலி தான், நம்ம பிறக்கும் பொழுதே மகளிர் தான், நாம் எல்லாம் மகாலட்சுமியின் அம்சம்தான், பராசக்தியின் அம்சம்தான். புரியுதுங்களா? பிறக்கும் போதே நான் தப்பாக எடுத்துக்காதீங்க, நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டு வரல, மாப்பிள்ளையோடு வந்து பிறக்கலை, நாம் தனியாக பிறந்திருக்கிறோம். நம்மிடத்தில் நாம் வந்து ஒரு நல்ல நிலமகளாக இருக்கிறோம். நம் நிலமாக பெண் நிலமாக இருக்கிறாள். ஆண் என்ற ஒன்றை நாம் பருவம் வந்த பிறகு ஆண் என்ற ஒருவரோடு சேர்ந்து வாழ்ந்து அவர் கொடுத்த விதையை வாங்கி விருட்சங்களை பெற்று எடுத்து பூமியில் விற்றிருக்கிறோம். அதனால என்னை பொறுத்தளவில் விதவைகள் என்று கிடையாது. ஆனால் அதற்குரிய சுமங்கலிக்குரிய தகுதியை நீங்கள் வளர்த்து கொள்ளலாம். காலை மாலையிலும் நீங்கள் இறைவன் நாமத்தை சொல்லலாம், சிவபுராணம் படிக்கலாம். சரி, இப்போ ஒரு அம்மா இதை யோசனை பண்ணி தேங்கிக்கிட்டே இருக்காங்க. கண்டிப்பாக விளக்கேற்றலாம். அப்போ விளக்கேற்றலைன்னா நான் சொல்கிற இந்த தகுதியை கடைப்பிடிக்கணும். ரெண்டாவது, விளக்கேற்றும் போது என்ன செய்யணும்?
வீட்டில் அடுப்பு ஏற்றுவதும் விளக்கேற்றுவதும் ஒன்றுதான். இப்போ காலையில் எழுந்த உடனே பெண்கள் அப்படியே படுக்கையிலேருந்து வாராங்க, பாத்ரூமுக்குள்ளார போகிறாங்க, போயிட்டு கைகால் முகம் கழுவுறாங்களான்னு தெரியல, நேராக அடுப்படிக்கு வர்றாங்க, அடுப்பை பற்ற வைக்கிறாங்க. அப்போ நாம் படுத்தாலே தீட்டு, நம்ம படுத்தாலே தீட்டு. அப்போ தீட்டுடன் நம்ம அடுப்பை பற்ற வச்சால் நமக்கு மங்களங்கள் ஏற்படுவது குறைவாக இருக்குது. 90% உங்ககிட்ட எல்லா ஒழுக்கமும் இருக்குது. ஆனால் குளிக்காமல் அடுப்பை பற்ற வைக்கக்கூடாதுங்கிற சாஸ்திரத்தை இன்றைய பெண்கள் மீறுகிறார்கள். அதனால் அவர்கள் அவங்க குழந்தைகளுக்கு சரியாக முடியல. நீங்கள் சமைச்ச சாப்பாடை தான் உங்கள் வீட்டுக்காரர் சாப்பிட போகிறார், குழந்தைகள் சாப்பிட போகிறாங்க. அப்போ குறைவுடைய மனதோடு உடலோடு இது நாம் நித்திய தீட்டோடு நாம் விளக்கேற்றுறோம், அடுப்பை பற்ற வைக்கிறோம், சமைக்கிறோம், அதோட தண்ணீரை எல்லாம் தொடுக்கிறோம். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, நாம் இதுவும் நமக்கு லக்ஷ்மி கடாட்சத்தை தர முடியாமல் போகிறது. புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்காக காலையில் எழுச்சி விடியாமல் நாங்கள் வந்து அடுப்பை பற்ற வச்சு சமைச்சு காலையில் டிஃபனை கொடுத்து மதியானம் பிள்ளைகளுக்கு சாப்பாடை செஞ்சு எவ்வளோ போராட வேண்டியிருக்குது. ஆமாம், எங்களுக்கு ராத்திரி படுக்கிறதுக்கே லேட்டாகுது, காலையில் எழுச்சி எப்படி நாங்கள் வேகமாக சமைக்க முடியும் அப்படின்னு நீங்கள் புலம்புவதும் கோவிக்கிறதும் சிடுசிடுக்கிறதெல்லாம் எனக்கு கேட்கத்தான் செய்யுது. இந்த நிலையிலிருந்து ஒரு நிலைக்கு உயரணுங்கிறவர்களுக்கு இதை கடைப்பிடிங்க, கடைப்பிடிச்சு பாருங்கள், சுகமாக இருக்கும். பழக்கம் தாங்க வழக்கம். நைட்டு ஒரு 9 மணி 9:30க்குள்ள படுத்துருங்க. காலையில் வெள்ளனை எழுச்சி பழகுங்க. புதிய உலகத்தை பார்க்கலாம். கசப்பான நிலையிலிருந்து இனிப்பான நிலையை நோக்கி வரலாம். புதிய வாழ்வு உண்டாகும். உங்களை பார்த்துதான் உங்கள் குழந்தைகள் எல்லாரும் வளர்கிறார்கள். நீங்கள் எல்லாரும் அவர்களுக்கு முன்மாதிரியாக இருக்கிறீர்கள். குழந்தைகள் எல்லாரும் நாம் பேசுகின்ற வார்த்தை, நாம் செய்கிற பழக்க வழக்கங்களை எல்லாம் பார்த்து பார்த்து தான் தாயை போல் பிள்ளை, நூலை போல் சேலை என்று வருகிறார்கள். அதனால் எந்த வீட்டில் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை கடைப்பிடிக்கிறீங்களோ அந்த வீடு மங்களகரமாக இருக்கும். உண்மையிலேயே சொல்கிறேன், நாம் எல்லோரும் இறைவனுடைய குழந்தைகள். யார் செல்ல பிள்ளையாக போகிறாங்க, யார் நல்ல பிள்ளையாக இருக்க போகிறாங்க என்பதெல்லாம் வாழ்க்கை இல்லை. இறைவன் நமக்கு எல்லாத்தையும் கொடுத்துருக்கிறார். வாழ்வின் ஒரு ஒழுக்கம், ஒரு விதி, ஒரு கட்டுப்பாடு, இவைகளை மதித்து நடக்க பழகினால் வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.